liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஹரிஸ் முகமது இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் RN Ravi அவர்கள் இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டார். அங்கு பட்டம் வாங்கும் பொழுது ஒரு மாணவி, ஜீன் ஜோசப் என்ற மாணவி, அவரிடம் வாங்காமல் தவிர்த்துவிட்டு துணைவேந்தர் கையால் வாங்குறாங்க. காரணம் கேட்டபோது ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிராக இருக்கிறாரு, அதனால் அவர் கையில் நான் வாங்கலை அப்படின்னு அந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு போராட்ட வடிவம் தான். ஒட்டுமொத்த 8.5 கோடி தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வை வந்து நெல்லை சீமையிலே நெல்லை ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து அதை வந்து புறக்கணிக்கிறத வந்து இதை நம்ம ஒரு போராட்ட வடிவமாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா திரு ஆளுநர் ரவி அவர்கள் இன்றைய காலத்துல நடந்த பல்வேறு அநாகரிகமான செயல்களுக்கு தமிழ்நாட்டு மண்ணில் மிகப்பெரிய ஒரு வித்தகரா இருந்திருக்கிறார். அவர் எடுத்த ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் சனாதனத்தை பற்றியும் அவர் மிகப்பெரிய ஒரு விவாதத்தை கிளப்புனதுல அவருடைய பங்கு மிகப்பெரிய ஒரு பங்கா இருக்குது. அது திராவிட சித்தாந்தத்திற்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தத்தை வந்து கடைபிடிக்கணுங்கிற ஒரு கோட்பாட்டோட அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பல்வேறு முன்னெடுப்புகளை தமிழக மண்ணில் கடந்த 4 ஆண்டுகளாக நிறைவு பெற போகுதுன்னு நினைக்கிறேன் அவருடைய ஆளுநர் பதவி. அப்படி இருக்கும்போது அவருடைய இத்தனை ஆண்டு காலத்தினுடைய ஒரு நன்மதிப்பை கெடுத்த ஒரு ஆளுநரினுடைய பதவியை இப்பேற்பட்ட ஒரு போராட்ட வடிவத்தின் மூலியமாக வெளிக்காட்டினதுக்கு உள்ளபடியே ஒரு தமிழராக நெல்லையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தமிழராக எங்கள் மண்ணின் மைந்தினி ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். இந்த எதிர்ப்பு மிகப்பெரிய ஒரு இதை வந்து அவமானகரமான ஒரு சின்னமாக ஆளுநர் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து அவர் செய்த ஒவ்வொரு காரியத்திற்கும் தமிழ்
இது ஒரு திட்டமிட்ட நிகழ்வு தானே. அவருடைய கணவர் வந்து ஒரு திமுக காரரு, பொது இடத்துல அவமதிக்கிறது ஒரு திமுக சார்பில் ஒரு திட்டமிட்ட அவமானம் நிகழ்த்தியிருக்கிறாங்க ஆளுநர் மீது.
இது அவமானம் என்பது கிடையாது. இது வந்து ஒவ்வொருத்தர் கையிலும் கடைசியாக பட்டம் பெற போகிற ஒரு மாணவியோ மாணவனோ அவர்கள் யார் கையில வாங்கணும், இல்ல மொத்தமாகவே அவர்களுடைய இப்ப எப்படி தேசிய விருதுகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை கிளம்பி இருக்கிறதோ, ஒவ்வொரு விருதுகளையும் எப்படி நம்ம வாங்குறதும் புறக்கணிக்கிறதும் ஒரு ஜனநாயக உரிமையோ, அது போல ஈவன் ஆளுநர் கையில் இல்லை, துணைவேந்தர் கையில் இல்லை, யாருடைய கையிலும் நான் வாங்க விரும்பவில்லை, எனது நான் படித்து வாங்கின பட்டத்தை நான் வந்து ஆபீஸ் ரூம்ல கலெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு லீவ் போட்டு கூட உட்கார்றது வந்து அவமானகர சின்னமாக ஆகாது. இதை வந்து ஒரு வெளிப்பாட்டின் ஒரு முறைதான், ஒரு எதிர்ப்பினுடைய வெளிப்பாட்டு முறை. இதற்கு வந்து அரசியல் உள்நோக்கம் கற்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழகத்தில் தன்னெழுச்சியாக நடந்த பல்வேறு போராட்டங்களுக்கும் பல்வேறு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலைகளுக்கும் ஆளுநர் அவர்கள் செய்த காரியங்கள் முன் பல விஷயங்கள்ல அவருடைய தமிழகத்திற்கு விரோதமான, தமிழர்களுக்கு விரோதமான பல்வேறு நடவடிக்கைகளை தமிழக மக்கள் பார்த்து கொண்டே தான் இருந்திருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இது அரசியல் உள்நோக்கத்தோடு பார்க்க வேண்டாம், ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு எதிர்ப்பலையினுடைய ஒரு வடிவம், அவ்வளவுதான்.
தமிழக தேர்தல் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி தொடர் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. இன்னும் 8 மாதத்தோட திமுக ஆட்சி முடிவுக்கு வரும்னு சொல்றாரு. ஆனால் அதிமுகவிலிருந்து அன்வர் ராஜா வந்து திமுக இணைகிறாரு. இன்றைக்கு மைத்ரேயன் வந்து இணைஞ்சிருக்கிறாரு. ஒருபுறம் திமுக வலுவடைஞ்சு கொண்டே வருதுன்னு ஒரு பேச்சு இருக்கு. இந்த தமிழக தேர்தல் அரசியல் களத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழக அரசியல் களத்துல தற்போதைய சூழல்ல 4 முனை, 5 முனை, 6 முனை போட்டிகளாக இருக்கிறது மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். ஆனால் இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும்னு நினைச்ச திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாகத்தான் இந்த கடந்த நிகழ்வுகளை பார்க்கிறோம். ஏன்னா அவர் ஒவ்வொரு கட்சி மாற்றி கட்சி மிகப்பெரிய ஒரு அழைப்பை ஓப்பன் போரம்ல விட்டதுக்கு அப்புறம் கூட எந்த விதமான ஒரு பெரிய கட்சிகளும் அவர் பக்கம் சாயாமல் இருக்கிறது, அவர் பக்கம் திரும்பாமல் இருப்பதே வந்து மிகப்பெரிய ஒரு தோல்விதான். ஸோ அவர் கிட்டத்தட்ட அவருடைய ஒரு தேர்தல் ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல்களாக இருக்கட்டும், இல்லைன்னா சட்டமன்ற தேர்தல்களாக இருக்கட்டும், இல்லை உள்ளாட்சி மன்ற தேர்தல்களாக இருக்கட்டும், இதில் அத்தனையுமே மிகப்பெரிய ஒரு தோல்வியின் முகமாகத்தான் அதிமுகவினுடைய தற்போதைய பொதுச் செயலாளராக அறியப்படுகிற திரு எடப்பாடி அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கும் போது அவர் 8 மாசத்துக்கு முன்னாடியே போய் மக்களை சந்திக்கிறதை அது ஒரு அரசியல் நிகழ்வு, அதுல நாம கருத்து கூறுறதுக்கு எதுவுமே இல்லை. But at the same time தமிழக மக்கள் திரு எடப்பாடி அவர்கள் ஆட்சி புரிந்த அந்த 4 ஆண்டு காலத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக அவர் இருந்து செய்த ஆட்சியினுடைய ஒரு வேலிடேஷன் வந்து கொடுத்திருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி கடந்த 10 தேர்தல்களாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கிறாப்ல. அதுவும் இல்லாம அதிமுகவினுடைய கோர் பேங்க் இருக்கு இல்லையா, திரு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் விட்டுட்டு சென்ற போது இருந்த வாக்கு வங்கி கிட்டத்தட்ட 31 to 35 விழுக்காடு இருந்த வாக்கு வங்கியை கிட்டத்தட்ட 25 to 27 விழுக்காடுகளாக குறைத்ததில் மிகப்பெரிய பங்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்குங்கும் போது அவர் எழுப்பக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளும் சரி, அத்தனையுமே வந்து அவர் இருந்த 4 ஆண்டு காலத்துக்கு எதிரான ஒரு அறிவிப்புகளை தான் அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு எலெக்ஷன் கேம்பெயின்லையும் இப்போ விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது அதை தமிழக மக்கள் சீர்தூக்கி பார்ப்பார்கள் என்ற எந்த விதமான மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. But at the same time இன்னைக்கு திரு எடப்பாடி அவர்களை நோக்கி ஏதாவது ஒரு பெரிய கட்சிகள் திரும்புகிறதா அப்படின்னு அவரும் தேமுதிக ஆரம்பிச்சு, விசிகாவில் ஆரம்பிச்சு, பாமகவில் ஆரம்பித்து ஒவ்வொரு கட்சிகளாக ஓப்பனாக டிக்ளேர் பண்ணி கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. டிவிகாவை கூப்பிட்டார். இன்றைக்கு தேர்தல் களத்திலே வராத தாவாக்காவுக்கு நாங்கள் துணை முதலமைச்சர் கொடுக்கிறோம், இல்லை என்னென்னலாமோ கொடுக்கிறோம்னு ஒரு அறிவிப்புகளை வெளியிட்டும் கூட ஈவன் ஒரு தேர்தலை சந்திக்காத, இன்னும் அரசியல் களத்துக்கே என்ட்ராகாத தாவைக்காவை உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக பூர்வமான தமிழக மண்ணுல இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுகவை இடது கையால தாவாய்க்காவே வந்து அது என்ன சொல்றது, டிஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அவரினுடைய அரசியல் ஆளுமை எங்க இருக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஸோ அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 8 மாத காலங்கள் இருக்குது அரசியல்ல. It is a big time, சரியா? ஸோ அப்படி இருக்குங்கும் போது கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு விதத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவினுடைய கூட்டணிகள் எப்படி இருக்குது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா திமுகவை போன்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு கட்டமைப்பை, மதச்சார்பற்ற ஒரு கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்ததுல மிகப்பெரிய ஒரு பங்கு கூட்டணி கட்சிகளுக்கு. அப்போ அவ்வளவு பெரிய ஒரு கூட்டணி பலத்தோடு இருக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்டமைக்கணும்னு நினைக்கிற இந்த கூட்டணியை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்போதைய வரைக்கும் அது ஜீரோவா தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம், அவர் எந்த விதமான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்த போறாரா, இல்லைன்னா வழக்கம் போல் 10வது தோல்வியை தாண்டி 11வது தோல்விக்கு அவர் செல்ல போகிறாரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உச்சநீதிமன்றத்தில் அந்த பீகார் சிறப்பு வாக்கு திருத்தம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் வருது. இன்றைக்கு உயிரிழந்ததாக சொல்லப்பட்ட 2 பேரை ஆஜர்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க எங்களுடைய வாக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்குது. செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள அந்த இறுதி பட்டியல் கொடுக்கும் பொழுது 5 கோடிக்கும் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த நடைமுறையுமே நாங்கள் ரத்து செய்வோம்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்கு. இந்த தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கையும் உச்சநீதிமன்றத்துடைய விமர்சனத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் வந்து சீசரனுடைய மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்னு ஒரு பழமொழிக்கு உகந்தாது போல இந்தியாவினுடைய தன்னாட்சி பெற்ற ஒரு அதிகாரமிக்க ஒரு அமைப்பை வந்து இந்தியாவினுடைய ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு கைப்பாவையாக வைத்துக்கொண்டு ஒரு கேலி கூத்தான ஒரு அமைப்பாக மாத்தியதுல இன்றைக்கு வெட்கி தலகுனிந்து ஒட்டுமொத்த இந்திய நாட்டின் மக்கள் மற்றத்துல மட்டும் இல்லாம உலக அரங்கிலையுமே இவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த SIR திருத்தமாக இருக்கட்டும், இல்லைன்னா ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணது மாதிரி நம்மளுடைய பெங்களூர் கான்ஸ்டியூவன்சில நடந்த மாதேபுராவோட தொகுதியினுடைய லோக்சபா தேர்தலினுடைய முடிவுகளை வைத்தும் அன்று நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தல்களின் முடிவுகளை வைத்தும் மட்டுமே கிட்டத்தட்ட 6.5 லட்சம் ஓட்டுகள்ல 1,00,250 ஓட்டுக்கள் வந்து மிக முக்கியமாக பல்வேறு வழிமுறைகள்ல தகுடு திட்டங்களை யூஸ் பண்ணி, பல்வேறு டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி, பல்வேறு ஒரு இர்ரெகுலாரிட்டியை யூஸ் பண்ணி பாரதிய ஜனதா கட்சியின் கைப்பாவையாக செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு நடைமுறைகளை மேற்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணாப்ல. ஸோ அப்படி இருக்குங்கிற காலம் தொட்டு அதுவே இன்றும் தீர்க்கப்படாமல், ஏன்னா அது வந்து வெறும் ஒரு சட்டமன்ற தொகுதியில 1 லட்சம் ஓட்டுங்கிறது, அங்க டிசைடிங் ஆன ஓட்டினுடைய விகிதாச்சாரமே 5000 to 20,000 ஓட்டு தான். ஸோ அப்படி இருக்கும் போது பாரதிய ஜனதா கட்சி கடந்த 3 தேர்தல்களிலும், அவர்கள் ஆட்சிக்கு வந்த 3 தேர்தல்களிலும் இதைத்தான் யூஸ் பண்ணி வந்திருக்காங்கிறது இன்றைக்கு ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே நடவடிக்கையின் ஒரு மையமாகத்தான், அதே நடவடிக்கையின் ஒரு பாங்காத்தான் இன்னைக்கு பீகார்ல SIR மூலியமாக 65 லட்சம் ஓட்டாளர்களை நீக்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஓட்டாளர்களை முன்னாடி ஓட் பண்ண அத்தனை பேரையும் இன்னைக்கு நீக்க வேண்டிய காரணம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆர்ஜேடியினுடைய வளர்ச்சியும் தேஜஸ்வியினுடைய வளர்ச்சியும் நிதிஷ்குமாரினுடைய வீழ்ச்சியும்,
இல்ல, 65 லட்சம் பேர்ல 30 லட்சம் பேர் வெளிமாநிலத்துக்கு வேலைக்கு போயிட்டாங்க. ஒரு பாதி பேர் இறந்து போயிட்டாங்க. இறந்தவர்களை எப்படி வாக்காளர்களாக சேர்க்க முடியும்? வெளி மாநிலத்தில் ஓட்டு வாங்கிட்டு இங்கே எப்படி ஓட்டு போட முடியும்? இது போன்ற பல்வேறு கேள்விகள் இருக்குல்ல.
அதுதான் 2024க்கும் 25க்கும் இல்ல, ஒரே ஒரு வருட காலத்துக்குள்ள 65 லட்சம் ஓட்டாளர்களை வாக்காளர்களை வந்து நீக்கணுங்கிறது மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸ். அது வந்து ஒட்டுமொத்தமான தேர்தல் அமைப்பையும் இந்தியாவினுடைய தேர்தல் அமைப்பு வந்து உலகத்திற்குரிய மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ அதை கேலிக்குள்ளாக்குறது வந்து இன்றைய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி கைப்பாவையா வச்சு செயல்படுதுன்னு தான் இங்க குற்றச்சாட்டு. இதே தேர்தல் ஆணையம் 2024 அப்போ எலெக்ஷன் நடந்த லோக்சபா எலெக்ஷன்ல இதே 65 லட்சம் ஓட்டாளர்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அப்போ அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அத்தனை பேரையும் வாபஸ் வாங்குவாங்களா? அப்போ எலெக்ஷன் கமிஷன் அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இப்பதானே இந்த சீர்திருத்தம் வந்திருக்கு, இப்பதானே இந்த எஸ்ஐஆர் வந்திருக்கு.
2024 அந்த சீர்திருத்தம் வரட்டும், அந்த சீர்திருத்தம் வரட்டும். அப்ப அந்த 65 லட்சம் ஓட்டாளர்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா போன எலெக்ஷன்ல? அப்போ நீங்க இதோடைய சாராம்சமா எடுத்துக்காட்டாக இன்றைக்கு ராகுல் காந்தி வைத்திருக்கிற ஒரே ஒரு வீட்டுல கிட்டத்தட்ட 210 ஓட்டுகள், ஒரே ஒரு வீட்டுல 80 ஓட்டுகள், ஜீரோங்கிற வீட்டு நம்பர்ல கிட்டத்தட்ட 80 ஓட்டுகள், ஒரே ஆளு கிட்டத்தட்ட மாநிலம் விட்டு மாநிலம் 4 ஓட்டு 5 ஓட்டு பதிகிற மாதிரிலாம் தேர்தலினுடைய வரைவு சீட்டுகள் இருக்குது. அப்போ இது அத்தனையும் சரி பண்ண வேண்டியதுதான் ஒரு எலெக்ஷன் கமிஷனோட வேலை. அப்போ இது அத்தனையும் பண்ணாம இதை இவ்வளவு நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு ஒரு கேள்வி எழுது. இதை எல்லாம் யாருக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தெள்ள தெளிவா மக்கள் மன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. சோ இதனுடைய நீட்சி இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாடாளுமன்றத்திலையும் சரி ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல்களையும் எதிரொலிக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் உணர்ந்திருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு 2024 நடந்தக்கூடிய தேர்தல் தில்லுமுள்ளுகளை போல 2019 நடந்ததா, இதற்கு பின்னாடி எலெக்ஷன் கமிஷனில் இருந்தக்கூடிய அதிகாரிகள் யார் அப்படிங்கிற பல்வேறு விசாரணைகளை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒட்டுமொத்தமான நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். இவர்கள் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனா இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு சவுக்கடியை தேர்தல் ஆணையத்துக்கு மிகப்பெரிய ஒரு வழக்காட்டின் மூலமாக ஒரு வழக்கின் மூலமாக தெரியப்படுத்தி இருக்கிறது. சோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் எலெக்ஷன் கமிஷனுடைய தன்னாட்சி அதிகாரத்தை இவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு துஷ்பிரயோகம் பண்றாங்க. இதற்குரிய ஒரு
துஷ்பிரயோகம்லாம் இல்லை, இது எதிர்கட்சிகளுடைய ஒரு போலியான குற்றச்சாட்டு. 65 லட்சம் 50 லட்சம்னு சொல்றீங்க, ரோட்டுக்கு யாருமே வரலையே. நீங்க தானே குற்றச்சாட்டை முன்வைத்து கொண்டே இருக்கீங்க. இது வரைக்கும் ஒரு புகார் கூட வரலன்னு தானே சொல்றாங்க. 65 லட்சம் பேர் ரோட்டுக்கு வரலையே.
அதைத்தான் அந்த 65 லட்சம் ஓட்டாளர்களை யாரை நீங்க நீக்கிருக்கீங்கன்னு உச்ச நீதிமன்றம் கேக்குது. இப்போ அஜீஸ் அவர்களை நீக்கிருக்காங்களா இல்லையான்னு அஜீஸுக்கு ஒரு ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் வந்தா தான் தெரியும். ஹரீஷ் அவர்களை நீக்கிருக்காருன்னு ஹரீஷுக்கு நோட்டிபிகேஷன் வந்தா தான் தெரியும். அப்ப நீங்க 65 லட்சம் ஓட்டாளர்களை நீக்கிருக்காங்களா நீக்கலையாங்கிறது இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்கறதுக்கு காரணம், எந்தெந்த மக்களை நீக்கிருக்கா, உயிரோட இருக்கிறவனை நீக்கிருக்காங்களா இல்ல உயிரோட இல்லாதவங்களை நீக்கிருக்காங்களா? நாய்க்குட்டிக்கெல்லாம் வாக்கு வங்கி இருக்குது, வாக்கு சீட்டு இருக்குது, பூனைக்குட்டிக்கு வாக்கு சீட்டு இருக்குது. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு அசௌகரியமான ஒரு அநாகரிகமான ஒரு தேர்தல் ஒரு முறைகேட்டினை இன்றைய பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக இந்த எலெக்ஷன் கமிஷன் செய்யுங்கிறது தான் குற்றச்சாட்டு. அப்போ நீங்க அதை நீங்க எதையுமே நேர்மையாகத்தான் பண்றீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துல நீங்க தாக்கல் பண்ணியிருக்க வேண்டியதானே. 65 லட்சம் ஓட்டாளர்கள் இத்தனை இத்தனை பேரை தான் நாங்க நீக்கி இருக்கிறோம், இத்தனை பேருமே இறந்திருக்கிறாங்க, இந்த வீட்டு அட்ரஸ்ல யாருமே கிடையாது, இந்த போன் நம்பர்ல யாரும் கிடையாது, ஆதார் கார்டு லிங்க் பண்ணலன்னு ஒட்டுமொத்த டேட்டாவை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண வேண்டியதானே. அப்போ அதை ஏன் பண்ணல? அப்போ நீ ஏன் அப்போ குதிரைக்குள்ள இல்லைன்ட்டு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க. அஜீஸ், நான் சொல்றது புரியுது இல்லையா? நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு நீங்க 65 லட்சம் ஓட்டாளர்கள் யார் யாரை நீக்கிருக்கோங்கிற அபிடவிட்டை நீங்க தாக்கல் பண்ண முடியாதுன்னு தெனாவட்டா ஒரு தன்னாட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு நீங்க உச்ச நீதிமன்றத்திலே நீங்க வந்து அபிடவிட்டை தாக்கல் பண்றீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? நீ எலெக்ஷன் ஃபார்மட்டு, ரீடபிள் ஃபார்மட்டை நீ வந்து எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல வைக்க மாட்டேங்கிறீங்க. ராகுல் காந்தி உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரிபார்க்கிறதுக்குரிய ஆவணங்களை கேட்டா இந்த அதை வந்து ஃபார்மட்டை வந்து ரீடபிள் ஃபார்மட்ல கொடுக்க வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய வேலை. இதை நீங்க பண்ணாம 7 அடிக்கு அவங்க அடுக்கி வச்சிருக்கிற டாக்குமெண்ட் 7 அடிக்கு இருக்குது ராகுல் காந்தி காமிச்ச வீடியோல. அப்போ நீ ஒரு டாக்குமெண்ட்டை ஒரே ஒரு ஆளை சரிபார்க்கணும்னா அந்த 7 அடிக்கு உள்ள டாக்குமெண்ட்டினுடைய ஒவ்வொரு தாளரையும் செக் பண்ணி பார்க்கணும். அப்போ இது எவ்வளவு பெரிய டிடிஎஸ் ப்ராசஸ். அப்போ உங்களுடைய நோக்கம் டிரான்ஸ்பரன்சியோ வெளிப்படை தன்மையோ எதுவுமே கிடையாது. உங்களுடைய நோக்கம் ஒட்டுமொத்த தேர்தல் அமைப்பையும் சீர்குலைச்சு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு ஒட்டுமொத்தமான இந்திய மக்களையும் ஒரே நேர்கோட்டுல ஒரே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ங்கிற கோர்வைக்கு கொண்டு வந்து எந்த விதமான தன்னாட்சியும் இல்லாத ஒரு அமைப்பாக, ஒரு பல்லு புடுங்கின ஒரு பாம்பாக இந்த அமைப்பை கைப்பாவையாக செயல்படுத்த நினைக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. சோ இதை எதிர்த்து இன்றைக்கு சூமோட்டோ காக்னிசன்ஸாக எடுக்க வேண்டிய காலத்தினுடைய கட்டாயம். உச்ச நீதிமன்றம் வேற வழக்குல இந்த தீர்ப்புகளை, இந்த நடவடிக்கைகளை பார்க்கிறோம். ஆனா ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ண ஒரு விடயத்தை வைத்து இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்காக இன்னும் அது மாறல. அது மாறணும். அது மாறினாதான் ஒட்டுமொத்த இந்திய தேர்தல் அமைப்பையுமே திருப்பி சீர்திருத்தம் பண்ண வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமா இருக்குது. ஏன்னா as I said earlier, இந்தியாவினுடைய எலெக்ஷன் அமைப்பு வந்து ஒட்டுமொத்தமான உலகத்தினுடைய எல்லா ஜனநாயக நாடுகளுக்குமே மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அந்த எடுத்துக்காட்டா திகழ்ந்த ஒரு நாட்டை இன்னைக்கு கேலி கூத்தாக்கி வச்சிருக்கிறது இன்றைய பாரதிய ஜனதா கட்சி. சோ இதை ஒட்டுமொத்தமான இந்திய மக்களும் சேர்ந்து உச்ச நீதிமன்றமும் இதை அணுக வேண்டும். மிக முக்கியமான பிரச்சனை, ஒரு ஓட்டு அப்படிங்கிறது ஒரு ஜனநாயகத்தின் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு உரிமை. அந்த உரிமையை இன்னைக்கு கபலீகரம் செய்து கையாளாகாத இந்த அரசாங்கம் வந்து மிக முக்கியமாக இதை களவாட நினைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அராஜகத்தின் உச்சம். இதை எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டியது ஒவ்வொரு ஜனநாயக பூர்வமாக இயங்கக்கூடிய மக்களினுடைய கடமை அப்படிங்கறத நான் பாக்குறேன். அதைத்தான் செவ்வனே உச்ச நீதிமன்றமும் இன்னைக்கு மேற்கோள் காட்டியிருக்குது.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.